So நம்ம எல்லோரும் ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மதுரை மாநாடு is loading. நீங்க மதுரை மாநாடுக்கு போறீங்களா அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்டடா கேக்குறாங்க. கூப்பிட்டாங்க, ஆனா எனக்கு திடீர்னு ஒரு வேலை வந்துச்சு, அதனால போகல அப்படின்னு எல்லாம் நான் சொல்ல மாட்டேன். கூப்பிடல, அதனாலதான் போல, இதுதான் உண்மை. சில பேர் இமேஜுக்காக கூப்பிட்டாங்க, பட் எனக்கு திடீர்னு இம்பார்ட்டன்ட் ஒர்க் வந்துச்சு, சோ அண்ட் சோ அப்படின்னு எல்லாம் இந்த வெத்து சீனெல்லாம் நமக்கு செட் ஆகாது. ஸோ பேசிக்கலி அஜித் குமார் தம்பிக்கு நடந்து ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க தாவேக்காலேருந்து. தவெக ஐடி விங் என்ன கூப்பிட்டுருந்தாங்க, அதனால தான் நான் போயிருந்தேன். இந்த வாட்டி என்ன கூப்பிடல, but it's absolutely okay. Invite பண்ணுவாங்க அப்படின்ற ஹோப்ல நம்ம சப்போர்ட் பண்றது இல்ல, நல்ல விஷயங்கள் பண்றாங்கன்னு சொல்லி தான் நம்மளுடைய சப்போர்ட் இருக்கும். But no other expectations. ஆனா இந்த வீடியோல சில எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எனக்கு இருக்கு. தளபதி மேல ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு. இந்த மதுரை மாநாடுல நம்ம தளபதி இந்த பாயிண்ட்ஸ் பேசணும் அப்படின்ற என்னோட பர்சனல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு. கண்டிப்பாக அவங்க பேசுவாங்கன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு. ஸோ என்னோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கவின் செல்வ கணேஷ்க்கு நடந்த ஆணவ படுகொலை பத்தி கண்டிப்பாக அவங்க பேசுவாங்கன்னு நான் நம்புறேன். ரெண்டாவது, தூய்மை பணியாளர்களுக்கு நடந்த அநியாயம், அநியாயமா கொடூரமா அடிச்சு உதைச்சு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க நைட்டோ நைட்டு. இது வந்து சென்னையில மட்டும் இல்ல, மதுரையிலயும் நடந்திருக்கு. ஸோ மதுரையிலேயே இருக்கிறதுனால இந்த பாயிண்ட் பேசுறது ரொம்ப முக்கியமா நான் பாக்குறேன். மூணாவது, மணி மேனேஜ்மெண்ட். அரசாங்கத்துக்கிட்ட என்ன கேட்டாலும் நிதி இல்ல, பத்துல கொடுக்க முடியாது, பண்ண முடியாதுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எதுக்குதான் நம்ம டாக்ஸஸ் எல்லாம் போய் சேருது? மக்கள் கொடுக்குற டாக்ஸஸ் மக்களுக்கே பெனிஃபிஷியல் இல்லாத பட்சத்தில் நம்ம ஏதாவது ஒரு பெருசா ஒரு சொல்யூஷன் கொண்டு வரணும் அப்படின்ற யோசனையில அவங்க ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்களா அப்படின்றது பார்க்கணும். நாலாவது, கிரைம் ரேட்ஸ் தமிழ்நாட்டுல ஏறிக்கிட்டே தான் போகுது. Dowry harassment, domestic violence, rapes, murders, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போகுது. இந்த மாதிரி நிறைய அப்பாவி உயிர்களை நம்ம வந்து பலி கொடுத்துட்டே போறோம். இதுக்கு ஒரே சொல்யூஷன் என்னன்னா தண்டனைகள் கடுமையாக்கணும். அப்போதான் கிரைம் ரேட்ஸ் குறையறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு இருக்கு. இது அட்ரஸ் பண்ணுவாங்க நம்புறேன். அண்ட் ஃபைனலி பிரைவேடைசேஷன் குறைக்கணும். கவர்மெண்ட் பொறுப்புல நடத்த வேண்டிய நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து பிரைவேட் ஆக்கிட்டாங்க. ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், சானிடேஷன் ஒர்க் அப்படின்னு நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் பிரைவேட் ஆக்குறதுனால நம்ம மக்களுக்கு வர வேண்டிய சேலரிஸ் வர்றதில்லை, நியாயமா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஜாப் செக்யூரிட்டி இல்லாம இருக்காங்க. இதை பத்தி தளபதி பேசுவாங்க அப்படின்ற ஒரு ஹோப் எனக்கு இருக்கு. நாளைக்கு வேற என்ன பாயிண்ட்ஸ் நம்ம தளபதி பேசணும்னு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. So let's wait for speech tomorrow.